ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi tailoring house. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு நேர் கட்டிங் ப்ளவுஸ் பார்க்க போகிறோம். இது பிகினர்ஸ்க்கான ஒரு வீடியோ தான். பிகினர்ஸ் வந்து ஃபஸ்ட்டு நேர் கட்டிங் ப்ளவுஸை எவ்வளவு ஈஸியாக சிம்பிளான மெத்தடில் அதுக்கு கழுத்தினோட அகலமெல்லாம் எவ்வளோ வைக்கணும் என்ன அப்படின்றதெல்லாம் சிலருக்கெல்லாம் புரியாது. ஷோல்டர்னோட அகலம் எவ்வளோ வைக்கணும் அந்த இதெல்லாம் எதுவுமே தெரியாமல் இருப்பாங்க. முன்தட்டு உயரம் எவ்வளோ வைக்கணும் அதெல்லாம் அவங்களுக்கெல்லாம் புரிகிற மாதிரியான ஒரு வீடியோ தான் இது. இப்போ நம்ம கட்டிங்குள்ளே போகலாம். இதில் உள்பக்கம் வெளிப்பக்கம் ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கலாம். இது ஒரு 80 சென்டிமீட்டர் ப்ளவுஸ் தான், ரொம்ப கம்மியாக தான் இருக்குது அளவு. நம்ம இதுலேயே நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஃபஸ்ட்டு கரபாகத்திலிருந்து இவ்வளோ தூரத்துக்கு இப்படி மடித்து போட்டுக்கோங்க. ப்ளவுஸ் எடுத்துகிட்டு உடம்பு சுற்றளவு எவ்வளோ இருக்குது அப்படின்றத அளவு ப்ளவுஸில் செக் பண்ணுங்கள். இந்த தையல்லிருந்து இந்த ஊக்கு வைக்கிற பகுதியில் இங்கே வரைக்கும் பார்த்தீங்கன்னா 9.5 இருக்குது. நம்ம 1.5 இன்ச்சு சேர்த்தனோன்னா 11 இன்ச்சு வரும். நம்ம 11 இன்ச்சில் தான் நம்ம இதை ஃபோல்ட் பண்ணணும். இப்போது கரெக்டாக 11 இன்ச்சில் மடித்து போட்டிருக்கேன். அடுத்தது உயரம், இவங்க ப்ளவுஸ்னோட உயரம் எவ்வளோ இருக்குது அப்படின்றத மேலே இங்கே ஷோல்டர்லேருந்து நம்ம அளவெடுக்கணும். பார்த்துக்கோங்க, இங்கேருந்து கீழே இந்த இது வரைக்கும் நல்லா இப்படி இழுத்து பிடிச்சி அளவெடுங்க. பாருங்க, 14 இருக்குது. தையலுக்கு நம்ம அரை இன்ச் சேர்த்து 14.5 வச்சுக்குவோம். இருங்க ஒரு நிமிஷம். இங்கே வந்து நம்ம மடக்கி அடிக்கிறதுக்கு ஒரு 1.5 இன்ச் வேணும். இதில் நான் ஒரு 1.5 இன்ச்சு தான் விடுறேன். ஏன்னா துணி 80 சென்டிமீட்டர் இருக்கிறதுனால நான் 1.5 இன்ச்சு மட்டுமே விடுறேன். இதிலிருந்து 14.5 எடுத்துக்கிறேன். ஓகேங்களா? அந்த மடக்கி அடிக்கிற இடத்துலேருந்து 14.5 எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு இப்போ என்ன பண்ண போகிறோன்னா நம்ம இந்த ப்ளவுஸை இப்படியே மடக்கி போட போகிறோம். இங்கே பார்த்துக்கோங்க, ஃப்ரண்ட்டு தட்டை இப்படியே மடக்கி போட்டுருங்க. இப்படியே மடக்கி போட்டுட்டிங்கன்னா ஃப்ரண்ட்டு தட்டும் நம்ம ஒரே சமயத்தில் ரெண்டையுமே கட் பண்ணுற மாதிரி இது 11 இன்ச்சில் நம்ம மார்க் பண்ணி வச்சுக்குவோம் இந்த இடத்துல. இப்போ நம்ம இதில் கழுத்தினோட அகலம் 2.5 இன்ச்சு வச்சுக்கலாம். 2.5 வேண்டாம், 2.25க்கு ஒரு பாயிண்ட் கம்மியாக. இது பெரியவங்க ப்ளவுஸ்ன்றதுனால அவங்க வந்துட்டு கழுத்தெல்லாம் அகலமாக போட மாட்டாங்க. எந்த பெரியவங்களுமே கழுத்து அகலமாக போட மாட்டாங்க. உங்களுக்கு இன்னொரு டவுட்டும் இதில் வந்துச்சு அப்படின்னா வேறு எப்படி தான் இதை கரெக்டாக வைக்கிறது அப்படின்னா, அளவு ப்ளவுஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் இதை இப்படி மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு பாருங்கள், இப்படி வச்சு பார்த்து கரெக்டாக இருக்கா அவங்களோட அளவில் பாருங்க. நான் வந்துட்டு உங்களுக்கு 2.25 ஒரு பாயிண்ட் சேர்த்து வச்சேன். அதுதான் இவங்களுக்கு கரெக்டாகவே இருக்குது பார்த்தீங்களா? அதனால தான் நான் அளவு எடுக்காமையே சொன்னால் கூட அது உங்களுக்கு கரெக்டாக தான் இருந்துச்சு. பெரியவங்க ப்ளவுஸும் போது நீங்கள் 2.5 2.75 அளவு வச்சிடாதீங்க. இந்த ஷோல்டரையே வச்சுக்கோங்க. இந்த பக்கம் இந்த தையல் வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. நான் இந்த பக்கம் 1/4 இன்ச்சு தையலுக்கு இங்கே விட்டுட்டேன். ஓகேங்களா? இது வந்து 3 3.25 இருக்கும். பெரியவங்களுக்குன்னா எப்போவுமே 3.25 வைங்க, குட்டி ஷோல்டராக வைக்க வேண்டாம். இதுவே சின்ன பொண்ணு அளவு அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்துட்டு இது எப்படி அளவு எடுக்க போகிறோம் ஆம்கூல் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா இதை எடுத்துக்கோங்க. இப்படி வைங்க, கிராஸாக இப்படி வச்சு இந்த இடத்துல மார்க் பண்ணிடுங்க. ஒரு கட்டம் போட்டு அதுக்குள்ளே ஒரு ரவுண்டு. இது வந்து பின்னாடி கழுத்துக்கு, இது முன்னாடி கைக்கு. ஓகேங்களா? இப்போ இதில் ஃப்ரண்ட்டினோட உயரம் நாம் அளவெடுக்கணும். ஃப்ரண்ட்டினோட உயரம் அளவெடுக்கிறதுக்கு இந்த அளவு ப்ளவுஸில் மேலே இந்த ஷோல்டர் இருக்குது பார்த்தீங்களா, இதை எடுத்துக்கோங்க. கீழே இந்த டாட் பிடிக்கிற இந்த துணி இருக்குது பார்த்தீங்களா, இதையும் எடுத்துக்கோங்க. இதை எடுத்து இங்கேருந்து வைங்க. வச்சிங்கன்னா இங்கே பாருங்கள், கிராஸ் கட்டிங்காக இருந்தால் நீங்கள் இழுத்து பிடிச்சிங்கன்னா ரொம்ப கீழே வரும். இது நேர் கட்டிங்கிறதுனால ரொம்ப கீழே வரல. எப்போவுமே 14.5 இன்ச்சுக்கு 12.5 இல்லை 13 அந்த மாதிரி வச்சா கரெக்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், 13 இருக்குது. ஓகேவா? எப்படின்னா இந்த பேக் தட்டிலிருந்து ஒரு 1.5 இன்ச்சு மேலே இருக்கணும். இல்லை கப் சைஸ் ரொம்ப பெருசாக இருக்கிறவங்களுக்கு 1 இன்ச் இல்லை ரெண்டுமே ஈவனாக கூட ஒரு சிலருக்கு இருக்கும். அவங்களுக்கு என்ன பண்ணலான்னா பட்டி வந்து ரொம்ப குட்டியாக வெட்டி நல்லா துணி மொத்தமாக கொடுத்து நீங்கள் தைக்கும்போது ரெண்டு தைச்சு முடிக்கும்போது கரெக்டான அளவு வந்துடும். முன்னாடி தட்டுனோட அகலம், பின்னாடி தட்டுனோட உயரம், பின்னாடி தட்டு முன்னாடி தட்டு ரெண்டுமே ஒரே சமமாக வர்றவங்களுக்கு. இப்போ இதன் கழுத்தினோட உயரம் இவங்களுக்கு இவ்வளோ இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த இடம்தான் தையல் இருக்குது. நான் இது கழுத்து தையலுக்கு, கீழே பட்டி தையலுக்கு, இது டாட் பிடிக்கிறதுக்கு, இவ்வளவுக்கும் சேர்ந்து நான் இவ்வளோ துணியை எக்ஸ்ட்ரா விட்டுருக்கேன். இப்போ நம்ம இங்கேருந்து பாருங்கள், இந்த ஃப்ரண்ட் துணி மார்க் பண்ணோம் இல்லைங்களா, 13 இன்ச்சில் அதில் வச்சுக்கோங்க. இதை ஃப்ரண்ட் நெக்கு க்ளோஸ்டாக தான் இருக்குது. பெரியவங்கங்கிறதுனால நான் சொன்ன மாதிரி க்ளோஸ்டாகவே இருக்கட்டும். நம்ம இப்போ ஃப்ரண்ட் தட்டை கட் பண்ணலாம்.
இங்கேயும் நீங்கள் இந்த அக்குள் பகுதி இருக்குல்ல, உங்களுக்கு அதை அளவு எடுக்க தெரியல அப்படின்னா இங்கே பார்த்துக்கோங்க. இந்த பகுதியிலிருந்து இங்கே நான் தையலுக்கு இங்கே ஒரு 1/4 இன்ச், மேலே ஒரு 1/4 இன்ச்சு, கீழே ஒரு 1/4 இன்ச் விட்டுருக்கேன். இது கரெக்டாக இருக்குது. ஏறக்குறைய இங்கே வைக்கிறீங்க இல்லையா, இந்த உயரமே இங்கேயும் வச்சிங்கன்னா உங்களுக்கு பர்ஃபெக்டாக வரும். அதுக்கு தனியாக நீங்கள் அளவு எடுத்துக்கிட்டு இருக்கணுன்றது கூட தேவை இருக்காது. நீங்கள் செக் பண்ணிக்கிட்டோம்னா அந்த மாதிரியும் பண்ணிக்கலாம். கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துக்கணும் அப்படின்னு சொன்னால் அப்படியும் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஃப்ரண்ட் கழுத்தை கட் பண்ணியாச்சு. இப்போ பேக் கழுத்துக்கோட அளவு நம்ம எடுக்கணும். இப்போ இந்த முதுகு பகுதி, இந்த அளவு ப்ளவுஸில் முதுகு பகுதியை எடுத்துக்கோங்க. நடுவில் சென்டரில் இங்கேருந்து வைங்க. நம்ம ஒரு அரை இன்ச் சேர்த்து வச்சுருக்கோம், அதனால் கொஞ்சம் மேலேருந்து வைக்கணும். அந்த அரை இன்ச் மேலேருந்து வைக்கணும். அப்போ தான் அளவு கரெக்டாக இருக்கும். கீழேருந்தே வச்சிங்கன்னா கழுத்து கீழே வந்துடும். அதனால் 80 சென்டிமீட்டர்லேயே நம்ம வந்துட்டு ஒரு பெரிய ப்ளவுஸே கட் பண்ணுறது எப்படி அப்படின்றது தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். இங்கே பாருங்கள், இது ஃபஸ்ட்டு பின்னாடி கைக்கும் சேர்த்து இதை கட் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனே இதை கட் பண்ணின்னு இருக்கக்கூடாது, ஏன்னா பேக் தட்டும் இருக்குது இதில். அதனால் இதை எடுத்துக்குவோம். இந்த இடத்துல இந்த கட்டு ரெண்டு இடத்துலையும் கொடுத்துக்கோங்க. இதில் மேலே இருக்கிற ரெண்டு துணியை மட்டும் இப்படி எடுத்து லைட்டாக அங்கிருந்து இப்படியே வெட்டி எடுத்துருங்க. அவ்வளோதான். இது ஃப்ரண்ட்டு பேக்கு ரெண்டும் ரெடி ஆயிடுச்சு. நம்ம நெக்ஸ்ட்டு கை மீதி இருக்கிறது இவ்வளோ தான் இருக்குது. இதையே இப்படியே நாலாக மடித்து போடுங்க. கரப்பாக்கத்துலேருந்து இப்படியே நாலாக மடித்து போட்டுக்கிறேன் நான். இதில் அகலம் வந்துட்டு நம்ம பார்ப்போம். பத்தலைன்னா நம்ம கொஞ்சம் ஜாயிண்ட் வச்சுக்கலாம். சரியாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அப்படியே கூட தைச்சிக்கலாம். இதுக்கு பத்துறதுக்கு வாய்ப்பு இல்லை, கொஞ்சம் ஜாயிண்ட் வச்சு தான் ஆகணும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், இங்கே வரைக்கும் இருக்குது. கொஞ்சமாக தான் துணி இருக்குது. நம்ம ஒரு இன்ச்சு கொடுத்தோன்னு சொன்னால் இவங்களுக்கு கரெக்டாக போயிடும் ஜாயிண்ட்டு. ஒரு சைடு மட்டும் ஒரு சைடு மட்டும் ஒவ்வொரு இன்ச் துணி கொடுத்து மடக்கி அடித்தோம்னா, இப்போ இது கீழே மடக்கி அடிக்கிறதுக்கான 1 இன்ச் அளவு. இது கரபாகம்தான், அதனால் இதில் மேலே தையலுக்கான அரை இன்ச்சு இதை வச்சு நீங்கள் ஒரு மார்க் பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு இந்த ஓப்பன் பகுதி இருக்குது பார்த்தீங்களா, இங்கேருந்து ஒரு 3 இன்ச்சில் மார்க் கொடுங்க. இந்த 3 இன்ச்சிலிருந்து இப்படியே ஒரு கவ், அவ்வளோதான் கை பார்த்துக்கோங்க.
இதில் முன்கை வெட்டுறது அப்படின்னு சொன்னால் எப்படி வெட்டுறதுன்னா, இங்கே பாருங்கள், இங்கேயும் விட்டுருங்க. இங்கேயும் மேலே ஒரு 1.5 சென்டிமீட்டர்லேருந்து வேண்டாம், நிறுத்திக்கோங்க. உங்களுக்கு கைவசம் வர மாட்டேங்குதுன்னா நீங்கள் 1.5 சென்டிமீட்டரில் ஒரு மார்க் பண்ணி அதோட நிறுத்திக்கணும்னு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இப்போ இதை நம்ம ஓப்பன் பண்ணிக்குவோம். இதுக்கு இந்த துணிகளில் நம்ம இங்கே பாருங்கள், இந்த சைடில் ஒரு இன்ச்சு கொடுத்தோன்னு சொன்னால் கொஞ்சம் அகலம் வந்துடும், ப்ளவுஸு சரியாக போயிடும். மீதி இருக்கிற இந்த பகுதிகளை வச்சு நம்ம இது பார்த்திங்கன்னா ஒரு பட்டிக்கு கரெக்டாக இருக்கும். இங்கே இது இருக்குது, இன்னும் இது இருக்குது, இந்த துணிகள் இருக்குது. இது வந்து 78 77 சென்டிமீட்டர் தான் இது இருந்துச்சு. நான் இதுலேயே உங்களுக்கு கட் பண்ணி காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், தையலோடு சேர்த்து இவ்வளோ தான் வருது நமக்கு. இந்த பட்டியை இப்படியே வெட்டணுன்னா வந்து 2 பட்டி இருக்குது, நீங்கள் பார்த்துக்கோங்க. இது ஒன்று, இது ஒன்று, 2 பட்டி இருக்குது. இதில் நம்ம பட்டன் பட்டி, ஹூக் பட்டி வெட்டிக்கலாம். இதில் கிராஸ் பீஸ் வெட்டிக்கலாம் கழுத்துக்கு. இது இன்னொரு பட்டிக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதுலேயும் ஒரு பட்டிக்கு வெட்டிட்டு மீதி இருக்கிறதுல நம்ம கிராஸ் பீஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். எப்படி ஒரு 78 சென்டிமீட்டர் துணியில் ஒரு நேர் கட்டிங் ப்ளவுஸு எவ்வளோ சுலபமாக கட் பண்ணி காமிச்ச பார்த்தீங்களா? உங்களுக்கு இதில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்ஸில் கேளுங்க. என்னோடய வீடியோஸ் பேக்கில் இருக்கிற எல்லா வீடியோஸையுமே போய் பாருங்கள். இதே மாதிரி ஈஸியான மெத்தட்லேயே நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். எல்லாத்துக்குமே நல்லா தெளிவாக புரியும். என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய சேனலை பார்க்குற எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பார்த்த எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. Thank you.